மலேசியாவை பிறப்பிடமாகவும் சுழிபுரம், கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சரவணமுத்து ஆறுமுகம் அவர்கள் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணமுத்து மாணிக்கம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நல்ல தம்பி நாகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற கந்தசாமி, கமலாதேவி, டாக்டர் இந்திரராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற மதிவதனி, ராசதிலகம் ஆகியோரின் அன்பு கணவரும், ரதி தேவி, காலம் சென்ற சுப்பிரமணியம், சந்திரமதி, சிவபதி, சுசி, கலாராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தயாளினி, சரவணபவன், காலம் சென்ற டாக்டர் நாகரூபன், நிஷாந்தினி, மதி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ராகவன், தொஷிபா சூட்டி, அகல்யா, வினோதன், வசீகரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கிருஷ்ணா, மதுரிகா, பிரேமிகா, கோபி, ஆர்யா, கமலவன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.